தோழர்களே, இந்த சட்டம் ஏப்ரல் மாதம் மூணாம் தேதி தொடங்கி மறுநாள் நாலாம் தேதி வரைக்கும் தொடர்ந்து இந்த சட்டத்தை நள்ளிரவில் வந்து இந்த சட்டத்தை வந்து ஏற்றிருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் இருநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றிருக்கு. மாநிலங்களவையில் வந்து நூற்றி இருபத்தெட்டு வாக்கு பெற்று வெற்றி பெற்றிருக்கு. வெற்றி பெற்றிருந்தாலும் அங்கே நம்முடைய தலைவர் அவர்கள் இந்த சட்டத்தை வந்து இந்திய அரசு சட்டத்திற்கு மிக எதிர் எதிரான சட்டம் என்று நாடாளுமன்றத்தில் முழங்கியதே நம்ம நாடறியும். அது மட்டும் இல்லாமல் அது தொடர்ச்சியாக தான் இங்கே மக்கள் மன்றத்திற்கு இன்னைக்கு இந்த சட்டத்தை தமிழ்நாட்டு முதல்ல இங்கே தலைவர் ஆரம்பிச்சிருக்கிறார். இப்போ தொடர்ந்து எல்லா அனைத்து மாவட்டங்களிலும் இந்த சட்டம் இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குன்னு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் இந்த சட்டத்தில் முக்கியமான திருத்தங்கள் என்னன்னு சொல்ல போனாக்கா நூற்றி பதினைந்து திருத்தங்கள் திருத்திருக்காங்க. அதாவது ஒரு திருத்தம்னாக்கா ரெண்டாயிரத்தி ஆறில் சர்க்கார் கமிட்டி இந்த வக்ஃபு வாரியத்துக்கு வந்து ஆறு லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்கிறாங்க ரெண்டாயிரத்தி ஆறில். ஆனால் இப்போ இந்த சிறுபான்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சரிஜி அவர்கள் வந்து இந்த சட்டத்தை வந்து நிற தாக்கல் செய்யும் பொழுது எட்டு லட்சத்தி எழுபத்தி ரெண்டு லட்சம் ஏக்கர் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சுமார் ஒரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரம் ஏக்கர் எங்கிருந்து வந்தது, எப்படி வந்திருக்கும், எவ்வளோ பெரிய முரண்பாடு இது. அது மட்டும் இல்லாமல் இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இராணுவத்தை விட இந்திய இராணுவத்தை விட இந்திய ரயில்வே துறையை விட அதிகமான சொத்துன்னு சொல்லி அவர் வந்து அவையில் குறிப்பிடுறாரு. குறிப்பிட்டு இவர் ஒரு முரண்பாடான ஒரு விஷயத்தை வந்து அவையில் பதிவு பண்ணி பண்றாரு. அதே போல் வந்து வகுப்பு வாரியத்துக்கு வந்து ஒரு ட்ரிபுனல் இருக்குது. ட்ரிபுனல்னா அவங்களே வந்து அந்த சட்டத்தை வந்து அந்த சொத்துக்களை டிஸ்பியூட் இருந்தாக்கா திருத்திக்கலாம். அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஜட்ஜி இருப்பார், ஓய்வு பெற்ற நீதிபதி, அதாவது இஸ்லாமியர் சார்ந்த ஒரு ஒருத்தர் இருப்பார், அது மாவட்ட ஆட்சியர் இருப்பார். மூணு பேரும் அந்த ட்ரிபுனல் இருப்பாங்க. இப்போ மாவட்ட ஆட்சியரே வந்து இந்த திருத்த சட்டத்தை வந்து அந்த அவங்களே இந்த சொத்து யாருக்கு சொந்தம் என்று சொல்லி முடிவு பண்ணுங்கன்னு சொல்லி, அதாவது இஸ்லாமுடைய சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு இவ்வளோ ஒரு மோசமான ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றிருக்காங்க. அது ஒரு கலெக்டர் வந்து யாரு சொன்னா வேலை செய்வார்? கலெக்டர் யாரு கீழே வராரு? கலெக்டர் வந்து அரசு கீழே வராரு. அப்போ அரசு வந்து யாருக்கு சார்பாக செயல்படுவார்? வகுப்பு வாரியத்துக்கு சார்பாக செயல்படுவாரா, இல்லை வந்து அரசுக்கு சார்பாக செயல்படுவாரா? அப்போ இந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு அது அந்த ட்ரிபுனலே கலைச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் தோழர்களே, மிக முக்கியமான விஷயம் ஒன்று, இப்போ வந்து நம்முடைய மாநில வகுப்பு வாரியம் இருக்கு. இந்த மாநில வகுப்பு வாரியத்தில் பதினோரு உறுப்பினர் இருக்காங்க. பதினோரு உறுப்பினர்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அது ரெண்டு உறுப்பினர்கள் வந்து அது சட்டமன்ற உறுப்பினர்கள், ரெண்டு உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள். இப்போது நம்முடைய கட்சியை சார்ந்த நம்முடைய அன்பு சகோதரர் எஸ் எஸ் பாலாஜி வகுப்பு வாரியத்தினுடைய ஒரு உறுப்பினர் அவர். அப்போ இங்கே வந்து நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் சானவாஸ், நம்முடைய அன்பு சகோதரர் சானவாஸ் அவர்கள் நம்முடைய வக்ஃபு வாரியத்தில் ஒரு உறுப்பினர் அவர்கள். அப்போது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நடந்த சட்டமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, அதனால் வந்து வக்ஃபு வாரியத்தில் உறுப்பினர் இருக்காங்க. மற்ற நான் நான் வட மாநிலங்களில் எத்தனை எம்எல்ஏ இருக்காங்க? சுத்தமாக எம்எல்ஏ கிடையாது. இப்போ இப்போ நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் இஸ்லாமியருக்கு வந்து ஒரே ஒரு சீட்டு தான் வந்து பாஜக கொடுத்துருக்கு, அதுவும் நம்ம கேரளாவில் மணப்புரம் தொகுதியில். அதுபோல் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்ற உறுப்பினர் ரெண்டு பேர் இருக்கணும். அப்போது பதினோரு உறுப்பினர்களில் ரெண்டு பேர் வந்து சட்டமன்ற உறுப்பினர், ரெண்டு பேர் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர், ரெண்டு பேர் அதாவது முஸ்லீம் அல்லாதவர்கள், ஆறு பேர் வந்து வெளியே வந்துட்டு, அதாவது யார் நான் முஸ்லீம்ஸ் வந்துட்டாங்க, மீதி அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அப்போ அதாவது பெரும்பான்மையாக இருக்காங்க அந்த மக்கள், அதாவது நான் முஸ்லீம் வந்துடுறாங்க. அப்போ அந்த சொத்துக்களை அபகரிக்கிறதுக்கு எவ்வளோ ஈஸியாக ஒரு வழிவகை பண்ணிட்டாங்க பாருங்க. பண்ணி இந்த சொத்துக்களை அபகரி அபகரிக்கிறதுக்கு அது மட்டும் இல்லாமல் அந்த வாரியத்தினுடைய எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் யாருன்னு கேட்டாக்கா ஒரு டிஆர்ஓ ரேங்க்ல இருக்கிறது தான் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் இருப்பாங்க அங்கே. ஆனால் அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் ஒரு முஸ்லீமாக இருக்குன்னு சொல்லி அந்த சட்டம் இருக்கு. அந்த முஸ்லீம் அதையே அதை நீக்கிட்டு அது யார் வேணா இருக்கலாம் இப்போ அதில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரா. அப்போ ஒரு முஸ்லீம் தன் உணர்வு இருந்தால் தான் அது வகுப்பு வாரிய சொத்தை வந்து காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த முஸ்லீமுக்கு உணர்வு இருக்கும். இப்போ ஒரு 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 இந்துவை கொண்டாந்து ஒரு அது பாசிச ஒரு சிந்தனை சித்தாந்தத்தை கொண்டாந்து நிறுத்த வச்சாக்கா அந்த சொத்துக்கெல்லாம் அபகரிக்குமான சூழ்நிலை கண்டிப்பாக உண்டாகும். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பா பாஜக அரசு அது சிஏஏ கொண்டாந்தாங்க, பாபர் மஸ்ஜித் இடிச்சாங்க, காஷ்மீரை ரெண்டாக உடைச்சாங்க. அதாவது இப்போ வக்ஃப் வாரிய சொத்துக்களை முஸ்லீமுடைய சொத்துக்களை அப அபகரிக்க வந்துட்டாங்க இப்போ. அதுபோல் பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய தலைவர் அவர்கள் வந்து அது இப்போ எங்கெல்லாம் வந்து அது ஒன்றும் இல்லை, manipur எடுத்துங்களேன், மணிப்பூரில் வந்து கலவரம் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ கலவரம் நடக்கும் பொழுது இங்கே நம்ம வந்து என்னன்னு கேட்டாக்கா முதல் முதல்ல இந்தியாவிலேயே வந்து மணிப்பூரில் வந்து கலவரத்தை வந்து நடக்கிறது ஆர்ப்பாட்டம் நடத்திய ஒரே கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி தான். நம்ம வள்ளுவர் கூட்டத்தில் நடத்தினோம், தலைவர் தலைமை நடத்தணும் நம்ம அந்த ஆர்ப்பாட்டத்தை. அப்போ வந்து அந்த இணையதளம் முடக்கப்பட்டிருந்தது மணிப்பூரில். அதாவது நம்ம ஆர்ப்பாட்டம் நடத்தி ஒரு மாதம் கழிச்சு தான் அந்த ரெண்டு ம manipur வந்து நம்முடைய சகோதரிகளை அது நிறுவனம் அடைச்சி கொண்டு வராங்க. அது நம்ம தலைவர் வந்து இந்த உலகத்துக்கு இந்த manipur கலவரத்தை கொண்டாந்த பிறகுதான் ஒரு மாதம் கழிச்சு தான் மிகப்பெரிய ஒரு நாடு முழுக்க அந்த கலவ கலவரத்தை பற்றி தெரிய வருது. இப்படி அது மட்டும் இல்லை, அது மணிப்பூரில் நமக்கு நாங்கள் இயக்கங்குதா, மணிப்பூரில் நமக்கு வந்து அங்கே வந்து நம்முடைய கொடி பறக்குதா, அங்கே நம்முடைய ஆட்சி நடக்குதா? ஒன்றும் கிடையாது. ஆனால் எங்கே ஒடுக்கப்பட்ட மக்கள் எங்கே எங்கெல்லாம் நடக்க இருக்கிறதோ அங்கெல்லாம் வந்து குரல் கொடுக்கக்கூடிய தலைவர் நம்முடைய எழுச்சி தமிழர் மட்டும்தான். அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஒன்று லேட்டஸ்டாக அது சமீப காலமாக பார்த்துருப்பீங்க, தலைவர் அவர்கள் வந்து ஒருத்தர் கேட்டார், தலைவர் வந்து வேங்க வயலுக்கு போனாரான்னு கேட்டார்.
தலைவர் வேங்க வயலுக்கு போனார்னு கேட்டார். அதோட முட்டாள முதல் முதல்ல வந்து அது வேங்க வயலுக்கு போயிட்டு புதுக்கோட்டை மாவட்டத்தில் வந்து ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் தலைவர் தலைமை நடந்தது. வேங்க வயலில் வந்து அதாவது நம்முடைய கட்சியை சார்ந்த தோழர்கள் மருத்துவ பரிசோதனை செஞ்சாங்க, எல்லாம் அனைத்து குடும்பத்தாருக்கும் அனைத்து நபர்களுக்கும். அதாவது இப்போ வந்து ஏன் இப்போ நீ கேட்க வேண்டியது தானே, எடப்பாடி பழனிசாமி ஏன் வேங்க வயல் போகணுன்னு கேளு, ஏன் vijay ஆக்டர் vijay வேங்க வயல் போகணுன்னு கேளு, ஏன் வந்து அண்ணாமலை வேங்க வயல் போகணுன்னு கேளு, ஏன் தலைவர் பேர் சொல்லி தலைவர் ஏன் வேங்க வயல் போகணுன்னு கேட்கணுமா? அதனால தோழர்களே, கண்டிப்பாக இந்த சட்டம் திரும்ப பெற வரைக்கும் வரைக்கும் தலைவர் தலைமையில வந்து விடுதலை சிறுத்தைகள் என்றும் ஓயாமல் போராடுவோம் என்று சொல்லி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.